மகனதிகாரம். அடடா, தமனிகளும் சிரைகளும் பின்னி பிணைய தொப்புள் கொடியும் வலுப்பெறவே ஊட்டமாய் உண்கிறேனடா உனக்காகவே. இப்போது ஒலிகளை உணர முடியுமாமே உன்னால்? நீ கேட்ட முதல் இசை எந்தன் இதய ஓசைதானே. நன்றாக உற்றுக்கேள், உனக்காய் துடிதுடித்து துடிப்பதை உணர்வாய். அதட்டலான ஒலிகள் உன்னை அச்சுறுத்தும் என்றெண்ணியே உன்னை கருத்தில் கொண்டே இனிமையான இசையினை செவி வழி நுழைக்கிறேன் உனக்காகவே. முதன் முதலாய் உனக்கு கேட்டிருக்கும் தானே நான் உன்னிடம் உரையாடியதெல்லாம். தங்கமே, முத்தே, பவளமே என்ற எந்தன் கொஞ்சல் மொழி கேட்டாயோ? தாயிவளின் குரலோசை உணர்ந்தாயோடா என் உணர்வில் மலர்ந்த மலரோவியமே? என் மீது என்னவர் கொண்ட அதீத அன்பின் ஓர் துளியில்தானே நீ வேர்விட்டு கிளைகளை பரப்பி விருட்சமாய் வளர்ந்து கொண்டிருக்கிறாய் என்னுள். நீ துளிர்விடும் நேரங்களில் ஏற்படும் வலிகளும் சுகமெனவே ஏற்கிறேனடா உனக்கெனவே. ஹை வோல்டேஜ் மின்சாரம் தாக்கிடும் வலி வந்தாலும் உன்னை கண்ணுறும் கன நேரத்தில் மழைச்சாரலின் குளுமையென மாறிவிடாதோ வலிகள் அனைத்தும். உந்தன் புன்னகையின் தாக்கம் எந்தன் இதயத்தை ஈரமாக்காதோ? கனவிலும் நின்னை பற்றிய நினைவுகள்தானடா. உந்தன் அசைவுகளை அசை போடுவதற்கென்றே ஒவ்வொரு நொடிகளையும் எதிர்பார்த்தே உயிர் சுமக்கின்றேனடா. மண் தொடா நின் மலர் பாதத்தின் மேல் மையல் கொள்ளுதடா மனது. என் மனவானில் சிறகை விரிக்கும் சின்னஞ்சிறு பறவையெனவே நீயடா என் முத்தாரமே.